அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு மில்க் ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நம்ம நெய் எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல. இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதும். செம்ம சூப்பரான ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாயில் போட்டோன்னே கரைஞ்சி போயிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் இது. இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்பயுமே காய்ச்ச தான் போகிறோம். இந்த பால் வந்து கொஞ்சம் பொங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அடுப்பு வந்து மீடியம் பண்ணிட்டேன். மீடியம் பண்ணிட்டு நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இப்போது மீடியம் பண்ணிட்டேன். இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். அரை கப்னால் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இப்போது சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருச்சு. இதில் நம்ம 1/4 கப் அளவுக்கு பால் ஆடை சேர்க்குறோம். ஃப்ரெஷ்ஷான பாலாடை எடுத்துக்கோங்க. 2-3 நாளாக சேர்த்து வச்சுருப்பீங்களா, அந்த பாலாடை எடுத்துக்கோங்க. ரொம்ப பழசு எடுக்க வேண்டாம், அப்போ நல்லா இருக்காது ஸ்வீட் வந்து. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த பால் சூடாக இருக்கனால சீக்கிரமாகவே பால் வந்து நல்லா கலந்துரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம 1 கப் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இது வீட்டில் செஞ்ச பன்னீர் தான். நீங்கள் கடையில் வாங்கின பன்னீர் கூட நீங்கள் துருவி எடுத்துக்கலாம், இல்லை வீட்டில் செஞ்ச பன்னீர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஃபஸ்ட்டு கட்டிக்கல் இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கலந்து விட கலந்து இந்த பாலில் வந்து பன்னீர் வந்து நல்லாவே கலந்துரும். நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லாவே கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடலாம். இது எல்லாம் சேர்ந்து வரணும் இல்லையா, அதுக்காக டேஸ்ட்டும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பால் பவுடர் சேர்க்குறோம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன்னா மெஷரிங் கப்பில் 1/4 கப் இது. இதே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அப்படியே எல்லாம் சேர்ந்து வந்துடும். கட்டிகள்லாம் படாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா கலந்து விட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு வந்து கட்டிகள் படாது. இப்படி கலந்து விடுற மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாம் சேர்ந்து வந்துடும். எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது சூடாக இருக்கும் இல்லையா, இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
இது வந்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா சூடாக இருக்கு இல்லையா, சூடாக இருக்குது. இது கொஞ்சம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு இல்லைன்னா நல்லாவே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா பரப்பி விட்டுக்கிறேன், ஏன்னா சீக்கிரம் ஆறணும் அப்படின்றதுக்காக. இப்போ வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ கையால் நல்லா அந்த மாதிரி ஊற்று விட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசையும் போது நல்லா சாஃப்டாகி வந்துடும் உங்களுக்கு. பிசைய பிசைய நல்லா சாஃப்டாயிரும் உங்களுக்கு. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு நம்ம எந்த ஷேப் பண்ணணுமோ அந்த ஷேப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பேடா ஷேப் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கிறேன். நல்லா உருட்டிட்டு நமக்கு பேடா ஷேப் பண்ணிக்கலாம். நீங்கள் ரவுண்டாக கூட வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு பேடா ஷேப் பண்ணுறேன். நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான பேடா ஷேப் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை ரவுண்டாக கூட பண்ணி வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடலாம். இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்படி எல்லாத்தையும் செஞ்சு வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பிளேட்டில் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது கடையில் பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் நான் செய்கிறேன். ஃபுட் கலர் இருக்குல்லையா, அது கொஞ்சமாக தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கிறேன். இது எல்லாமே ஆப்ஷனல் தான், வீடியோக்காக மட்டும்தான் பண்ணுறேன். கடையில் இருக்க மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் அது பண்ணுறேன். இது செய்யணும்னு அவசியம் இல்லை. இது அப்படியே சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டோ இது மேலே நட்ஸ் இருக்கு இல்லையா, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பிஸ்தா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோ சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கு யாருக்கா பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத அந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.